அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இறைவனோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா அதற்கு மார்க்கத்தை நம்ம முழுமையாக கடைபிடிக்கணும். ஒரு முஸ்லீம் இந்த உலக வாழ்வுக்காக இருந்தாலும் சரி, மறு உலக வாழ்வுக்கும் சரி, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்ளணும். அதனால தான் அல்லாஹ்வே சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே என்று நமக்கு அறிவுரை சொல்கிறான். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வே அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வின் தூதரிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை அதன்படி நம்ம அமைத்துக் கொண்டிருக்கோமா என்று கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில அல்லாஹ்வின் தூதரோட குணம் எப்படி இருந்துச்சுன்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உள்ளம் வந்து குணம் வந்து குர்ஆனாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா குர்ஆன் சட்டத்திட்டங்கள் உள்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறாங்க. அதன்படி தான் நமக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வாழ்றோமா என்று கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு குர்ஆனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குன்னா, ரமலான் மாதத்தில் எடுத்து ஓதுவது, ஜும்மா நாட்களில் எடுத்து ஓதுவது, யாரும் இறந்துட்டா எடுத்து ஓதுவது, இல்லை வீடு குடி புகுந்தா எடுத்து ஓதுவது, இது போல் நம்ம மூடநம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டு பெரிய நன்மையை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். குர்ஆன் இன்றைக்கு நம்ம கையில இருக்குது, தமிழாக்க இருக்குது. அதை தினந்தோறும் எடுத்து படித்து பார்க்குறோமா என்று கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.